திருச்சிற்றம்பலம். பல்வேறு வரலாற்று புதையல்களை தன்னகத்தே கொண்டு விளங்கும் திருத்தலைச்சங்காட்டில் காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். சீர்காழியிலிருந்து திருக்கடையூர் செல்லும் சாலை வழியில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் Thalachangadu அமைந்துள்ளது. பூம்புகாரிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கடல் கோளினால் அழிந்து போன பூம்புகாரை சுற்றியிருக்கும் இப்பகுதியில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் பயன்படுத்தி வந்த பல பொருட்கள் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழர்கள் சாப்பாடு உண்ண பயன்படுத்திய வட்டுகள், இரும்பு பொருட்கள், உடைந்த கெண்டி முக்கு பகுதி, எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சுட்ட செங்கற்கள், விதவிதமான சுட்ட பானைகள் இவையெல்லாம் இப்பகுதியைச் சுற்றி கண்டெடுக்கப்பட்டவை. இது கோயிலுக்கு செல்லும் வழி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதவாறு கட்டிய எழுபது மாடக் கோயில்களுள் இதுவும் ஒன்று. கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. ஆகவே நுழைவாயிலின் மேல் பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. மாடக்கோயிலின் அமைப்பு வடக்கு பார்த்து அமைந்துள்ளது. நுழைவாயில் கடந்ததும் நடுவில் மாடக்கோயிலும் அதை சுற்றியிருக்கும் முதலாம் திருச்சுற்றும் காணப்படுகிறது. கொடிமரம் இல்லை. பலிபீடத்திற்கு அடுத்து நந்தியம்பெருமான் அருள்கிறார். பலிபீடம் மற்றும் நந்தியம்பெருமான் அருகிலிருந்து வணங்குவோர்க்கு இறைக்காட்சி கிடைக்காது என்பதால் வழக்கமான வாசல் இடம்பெறும் இடத்தில் இங்கு பிரதோஷ நாயகர் நாயகி கற்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பிரதோஷ நாயகர் நாயகி கற்சிலையாக காட்சியளிக்கும் இதுபோன்றதொரு அமைப்பு காண்பதற்கு அரிய ஒன்று. முதலாம் திருச்சுற்று. பிள்ளையார் சன்னதி. முதலாம் திருச்சுற்றின் தெற்கு புறத்தில் சிறிய மண்டப கோயிலில் விஷ்ணு சீனிவாச பெருமாளாய் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். சீனிவாச பெருமாளின் வலப்புறம் திருமகளும் இடப்புறம் நிலமகளும் காட்சி தருகிறார்கள். சீனிவாச பெருமாள் இவ்வூர் பஜனை மடத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு பிரதிட்டை செய்யப்பட்டவர். அடுத்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு தனிச்சன்னதியில் இங்கு அருள் புரிகிறார். தமிழர்கள் ஆதியில் வழிபட்டு வந்த தொல் தெய்வமான சேட்டை தேவி இங்கு சிறிய தனிச்சன்னதியில் அமைந்துள்ளாள். இவளுக்கு ஜேஷ்டாதேவி, தவ்வை, மூத்தவள், மூதேவி என்ற பெயர்களும் உண்டு. எட்டாம் நூற்றாண்டு வரை பரவலாக தமிழர்களால் வழிபடப்பட்டு வந்த மூத்த தேவி வழிபாடு பின்னாளில் சுருங்கி போனது. மூத்த தேவி சிலையின் அமைப்பு பற்றி சில வரிகள். இரண்டு கால்களையும் தொங்கவிட்டவாறு சிறிய தளம் ஒன்றில் சேட்டை தேவி பட்டாடையுடன் வீற்றிருக்கிறார். வலக்கையில் மலர், இடக்கை தளத்தின் மீது ஊன்றியுள்ளது. வலது பக்கம் நந்திகேஸ்வரன் ஒருக்கணித்த உட்கொடி ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். நந்திகேசனின் இடக்கையில் உருள்தடி, வலக்கையில் மலர். சேட்டை தேவிக்கு வலதுபுறம் அக்னி மாதா உட்கொடி ஆசனம் போன்ற அமைப்பில் அமர்ந்துள்ள போதும் வலதுகால் ஓரளவிற்கு கீழிறக்கமாகவே அமைந்துள்ளது. தொல் வழிபாட்டு எச்சங்களை போற்றி பாதுகாப்போம். சண்டேஸ்வர நாயனார். இறைவி சவுந்தர நாயகி கிழக்கு நோக்கி தனிச்சன்னதியில் இருந்தவாறு அருள்பாலிக்கிறார். இறைவியின் திருப்பெயர் தமிழில் அழகார்ந்த நாயகி. நின்ற நிலையில் அருளும் அன்னையின் திருக்கோலம். திருச்சுற்று தரிசனம் முடிந்துவிட்டது. இப்பொழுது இந்த படிகளின் வழியே ஏறி இறைவனை தரிசிக்கலாம் வாருங்கள். படிகளை கடந்து மேலே இருக்கும் மண்டபத்தில் நுழைந்ததும் இந்த சிலைகளை காணலாம். முதலில் கோச்செங்கட் சோழன், அடுத்து பட்டினத்தடிகள், அடுத்து மாணிக்கவாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர், அதற்கடுத்து திரு ஞானசம்பந்தர். முன்மண்டபம் கடந்ததும் கருவறை அமைந்துள்ள பகுதி. கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் திருச்சுற்றில் உள்ள சிவலிங்கம் மனதிற்குள் பேரானந்தத்தை அளிக்கிறது. கருவறையின் திருச்சுற்றில் மகாவிஷ்ணுவின் சிலையும் ராமர் சீதையின் சிலையும் அமைந்துள்ளது. சிவனிடமிருந்த பாஞ்சசன்யம் என்ற சங்கை மகாவிஷ்ணு இத்தலத்தில் இருந்துதான் தவம் செய்து பெற்றதாக தலபுராணம் சொல்கிறது. இவர் சங்கு வேண்டி தவம் செய்த பெருமாள். ஆதலால் தான் இத்தலத்திற்கு தலைச்சங்காடு என்று பெயர் ஏற்பட்டதாக தலபுராணம் சொல்கிறது. சங்கு பூக்கள் பூத்து குலுங்கும் வனமாக இது இருந்ததாலும் பூம்புகாரை ஒட்டி உள்ளதால் கடலில் இருந்து எடுக்கப்படும் சங்குகள் பெருமளவில் விற்பனை செய்யும் இடமாக இது இருந்தமையாலும் இதற்கு சங்குவனம், சங்காரண்யம் என்ற பெயர் ஏற்பட்டதாக கல்வெட்டு தகவல் நமக்கு தெரிவிக்கிறது. ராமரும் சீதையும் ஒன்றாக இருக்கும் சிலை. ஆலமர் அண்ணல். அகழி வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும் கருவறை.
தன ஆகர்ஷண லிங்கேஸ்வரர். தமிழில் செல்வத்தை அருளும் பிரான். தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணம் என்றால் ஈர்ப்பது என்று பொருள். நின்ற நிலையில் அருளும் துர்க்கையம்மன். நந்தியம்பெருமான் முன்புறம் வீற்றிருக்க பற்றறுக்கும் பரம்பொருள் சங்கவன நாதராக இங்கு காட்சி தருகிறார். சங்காரண்யேஸ்வரர், சங்கவன ஈஸ்வரர் என்ற திருப்பெயரும் இவருக்கு உண்டு. இத்தலத்திற்கு எழுந்தருளிய திரு ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் இரண்டாம் திருமுறையில் ஐம்பத்தி ஐந்தாவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்தோர் நாள்வேதம் சொலச்சங்கையில்லாதீர் சுடுகாடல்லார் கருதாதீர் குலைச்செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாளும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாகத் தாழ்ந்தீரே. இப்பாடலுக்கான விளக்கம்: அழகிய சங்க வெண்குழையையும் தோட்டையும் அணிந்து ஒப்பற்ற அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் நால் வேதங்களை ஐயமின்றி அருளியவரே, சுடுகாடல்லாமல் வேறோர் இடத்தை தாம் ஆடுதற்கு இடமாக கருதாதவரே, செங்குலைகளாக காய்ந்துள்ள பசுமையான கமுகமரச் சோலைகளில் குயில்கள் உள்ள சிறப்புகளையுடைய தலைச்சங்கை கோயிலை நீரிருக்கும் கோயிலா கொண்டுள்ளீரே. முதற்சங்கு அமுதூட்டும் மெய்குழலார் ஆசை நடுச்சங்கம் நல் விலங்கு பூட்டும் கடைச்சங்கம் ஆம்போதது ஊதும் அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம். சங்கானது தமிழர்கள் வாழ்வில் இரண்டர கலந்துவிட்டதை பட்டினத்தார் உணர்த்தும் பாடல் இது. முதல் சங்கு பிறந்தபோது அமுதூட்டும், இரண்டாவது சங்கு திருமணத்தின் போது ஊதப்படும், இறுதிச் சங்கு நம் உயிர் பிரிந்தபோது ஊதப்படும். இதைத்தான் பட்டினத்தார் இப்பாடலால் நமக்கு உணர்த்துகிறார். இறைவனின் திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.